7 கப் கேக் கடலை மாவு, 1 கப் தேங்காய், 1 கப். மிக்சில ஒரு சுத்து சுத்தி எடுத்தா ஒரே மாதிரி இருக்கும். பால் தண்ணி ஊத்தாமல் காய்ச்சாத பால் 1 கப், நெய் 1 கப், சர்க்கரை 3 கப். ரொம்ப ஸ்வீட் வேண்டானா அரை கப் குறைத்து போட்டுக்கலாம். எல்லாத்தையும் ஒன்னா கலந்து அடுப்பில் வைத்து மீடியம் தீயில் அடி பிடிக்காமல் கைவிடாமல் கிளறிக் கொண்டே இருக்கணும். அடுப்பை அப்பப்போ கொஞ்சம் பெரிசா சின்னதா மாத்தி மாத்தி வைத்து கிளறலாம். பாதி கெட்டியானதும் மீடியம் தீயிலேயே கிளறணும். பண்ண ஆரம்பிக்கும் முன்னால் முந்திரி கொஞ்சம் சின்ன சின்னதா உடைச்சு வச்சுக்கணும். நெய் தடவிய தட்டும் ரெடியா வச்சுக்கணும். கேக் பாதி கெட்டியாக ஆரம்பிக்கும் போது பொடித்த முந்திரி சேர்த்து கைவிடாம கிளறி ஏனத்துல ஒட்டாம சுருண்டு வரும்போது நெய் தடவிய தட்டில் கொட்டி பரப்பி நெய் தடவிய டபராவால் சமமாகச் செய்து கொஞ்சம் ஆறினதும் கட் பண்ணவும். ஏலக்கா வேண்டாம். முந்திரி பாதாம் இருந்தா சின்ன சின்னதா நறுக்கி அல்லது முந்திரியை மிக்சியில் ஒன்னு ரெண்டுமா அரைச்சு கூட போடலாம். 7 கப் கேக் தயார்.